பார்த்துட்டு இருக்கிற Royal Physio channel. நான் உங்கள் Physio நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரொகான்ட்ரிக் பர்சைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து hip bursitis அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் வந்து ஒரு இடுப்பில் வர ஒரு பிரச்சனை தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரொகான்ட்ரிக் பர்சைட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பர்சாவில் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கிறதுனால பெயினும் இந்த டெண்டர்னஸ், அதாவது தொட்டு பார்த்தா வலி இருக்கிறதும் இருக்கும். எந்த ஏரியாவில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட அவுட்ரு சைடு ஆஃப் ஹிப்லேயும் இருக்கும். அப்புறம் முன்பக்க தொடையிலையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இருந்ததுன்னா ட்ரொகான்ட்ரிக் பர்சைட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிப்பீட்டடாக அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டே ஓவர் யூஸ் பண்ணுறதுனால, ஹிப் மூமெண்ட்ஸ் அதிகமாக கொடுக்கறதுனால வரும். என்னென்னலாம் பண்ணால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரன்னிங் அதிகமாக பண்ணால் வரும், படி அதிகமாக ஏறினா வரும். சில டைம் வந்து டான்ஸே ரொம்ப அக்ரெசிவாக பர்சாவை இரிட்டேட் பண்ணுற மாதிரி ஆடினாலும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா சில டைரக்ட் இன்ஜூரிஸ்லேயும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. டைரெக்டாக கீழே விழுவுறது, அந்த பர்சாவில் அடிபடுறது, அதனாலையும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு வந்து கால் வந்து சின்னதாக இருக்கும். அது வந்து பிறந்ததுலேயே சின்னதாக இருக்கும். இல்லைன்னா நார்மலாக சர்ஜரி எதுவும் பண்ணியிருப்பாங்க, அதுலேருந்து சின்னதாக இருக்கும். இதை பற்றியெல்லாம் வீடியோ வேணும்னு கேட்டிங்கன்னா நான் போட ரெடியாக இருக்கேன். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் எக்ஸசைஸ் போட போகிறோம். எக்ஸசைஸை பற்றியும் நம்ம சொல்லுவோம். எக்ஸசைஸும் பண்ணி நீங்கள் சரி பண்ண முடியும். ஓகேவா? நம்ம அதே மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் இருந்தாலும் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான அறிகுறிகள் அப்படின்னு சொன்னோன்னா, முன்னாடியே சொல்லிட்டேன். நடக்கும்போது வலி இருக்கும், படியேறும்போது வலி இருக்கும், ஹிப் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் யூஸ் பண்ணுறத கொஞ்சம் இன்டர்வெல் கொடுத்துட்டு யூஸ் பண்ணணும். அதாவது ஸ்ட்ரெச் பண்ணணும் ரெகுலராக. ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ் நம்ம ஷார்ட்ஸில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அப்பர் பாடிக்கு நெக்குக்கு போட்டிருக்கோம். இன்னும் அடுத்தது வரப்போகிறதெல்லாம் லோவர் பாடிக்கெல்லாம் வரும். நீங்கள் அங்கே பார்க்குறதா இருந்தாலும் அங்கேயும் பார்க்கலாம். ஓகேவா? அதே மாதிரி உங்களோட வெயிட்டை வந்து ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும். வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணணும் கரெக்டாக ரெகுலராக. வார்ம் அப் எக்ஸசைஸும் நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஹிப் மசிலை ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பரான ஷூ வியர் பண்ணணும். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து சில stretching எக்ஸசைஸ், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்லாம் சொல்லியிருப்பேன். அது என்னென்ன எக்ஸசைஸ் அப்படின்றதுக்கு முன் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னென்னா க்ளூட்டியல் ஸ்ட்ரெச். இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு ஒரு காலை வந்து மடக்கிக்கணும். அதாவது எந்த காலில் வலி இல்லையோ வலி இல்லாத காலை மடக்கிக்கணும். அடுத்தது வலி இருக்கிற காலை தூக்கி வலி இல்லாத கால் மேலே போட்டுட்டு வலி இல்லாத காலை தொடைக்கிட்ட பிடிச்சி உங்கள் கையால் இழுக்கணும் உங்கள் செஸ்ட் வரைக்கும். அப்படி இழுத்தீங்கன்னா இழுக்கிற மாதிரி வலி இருக்கிற காலில் இடுப்பு பகுதி, அதாவது பின்பக்கத்தில் இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படி ஃபீல் கிடைச்சதுன்னா 10லேருந்து 15 செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்கள், 3 ரிப்பிட்டேஷன்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து ஐடி பேண்ட் ஸ்ட்ரெச். இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் லெக்கை வந்து கிராஸ் லெக் பண்ணிக்கணும். உங்கள் லெக்கை வந்து கிராஸ் லெக் பண்ணிக்கணும். அப்புறம் அப்படியே நேராக நீங்கள் குனியணும். குனியும் போது ஒரு சைடு இழுக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அப்படி ஃபீல் ஆச்சுன்னா அப்படியே 10 to 15 seconds hold பண்ணுங்கள், 3 ரிப்பிட்டேஷன்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து இதுலேயே ஐடி பேண்ட்லேயே இன்னொரு டைப் ஆஃப் stretching தான். இதுக்கு வந்து நீங்கள் அதே மாதிரியே கிராஸ் லெக் பண்ணிக்கணும். அதாவது உங்கள் காலை வந்து கிராஸாக வச்சுக்கணும். இன்னொரு கால் முன்னாடி வச்சுக்கிட்டு ஒரு சைடாக சாயணும், ஆப்போசிட் சைடு சாயணும். உங்களுக்கு எந்த சைடு வலி இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைடு சாஞ்சிங்கன்னா இடுப்பு பகுதியில் வந்து இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஃபீல் கிடைச்சதுன்னா அப்படியே 10 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், 3 ரிப்பிட்டேஷன்ஸ். அடுத்த எக்ஸசைஸ், இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது stretching எக்ஸசைஸ், இப்போ ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு உங்கள் காலை வந்து பொறுமையாக தூக்கணும். ஸ்ட்ரைட்டாக நீ ஜாயிண்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்படியே பொறுமையாக தூக்கி 10 to 15 seconds hold பண்ணணும். 3 ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணணும். அடுத்தது வந்து ப்ரோன் ஹிப் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். பேக் எஸ்எல்ஆர்னு கூட சொல்லலாம். இதுக்கு வந்து நீங்கள் குப்புறப்படுத்துக்கிட்டு உங்கள் காலை முட்டியை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு பொறுமையாக உங்கள் காலை வந்து தூக்கணும். தூக்கி 10 to 15 seconds hold, 3 repetitions. அடுத்தது சைட் லைனில், அதாவது சைடு எஸ்எல்ஆர் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து நீங்கள் சைடில் படுத்துக்கிட்டு முட்டியை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு உங்கள் காலை சைடில் தூக்கணும். தூக்கிட்டு 10 to 15 seconds hold பண்ணணும், 3 ரிப்பிட்டேஷன்ஸ் பண்ணணும். அடுத்தது வால் ஸ்குவாட் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு நீங்கள் வாலில் நின்றுட்டு ஓரமாக நின்றுட்டும் பண்ணலாம், வால் சப்போர்ட்லேயும் பண்ணலாம். இல்லை நீங்கள் எதையாவது பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக இந்த மாதிரி ஹாஃப் ஸ்குவாட் பண்ணி பண்ணி ஏந்திரிக்கலாம். இதுவும் 10 to 15 seconds அதே பொசிஷன்லேயே ஹோல்ட் பண்ணலாம். இல்லைன்னா ரிப்பிட்டேஷன்ஸாகவும் பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ் வந்து கிளாம் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் சைடில் திரும்பி படுத்துக்கிட்டு ரெண்டு காலையும் மடக்கிக்கிட்டு மேலே இருக்கிற காலோட முட்டியை மட்டும் தூக்கணும். அந்த பாதம் வந்து அந்த ஆங்கிள் ஜாயின் வந்து ரெண்டு காலும் ஒட்டி தான் இருக்கணும். இதுவும் 2 to 3 seconds hold பண்ணணும் அந்த மாதிரி தூக்கி. அப்புறம் 10 to 15 repetitions பண்ணணும், 3 செட்ஸ்.
அடுத்தது வந்து சைட் பிளாங்க். சைட் பிளாங்க் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட சைடில் வந்து திரும்பி படுத்துக்கிட்டு உங்களோட வெயிட்டு ஃபுல்லாக உங்களோட எல்போ ஜாயின்லேயும் உங்கள் ஹேண்ட்லேயும் தான் பியர் பண்ணிக்கிட்டு, அடுத்த சப்போர்ட் வந்து உங்கள் ஆங்கிள் ஜாயினில் இருக்கணும். உங்கள் பாடி எதுவும் தரையில் டச் ஆகக்கூடாது. டச் ஆகாமல் 10 to 15 seconds hold பண்ணணும். 3 ரிப்பிட்டேஷன்ஸ் பண்ணணும். அடுத்தது நார்மல் பிளாங்க் எக்ஸசைஸ். இதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக படுத்துக்கிட்டு குப்புற படுத்துக்கிட்டு அதே மாதிரி எல்போவில் ரெண்டு கையையும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு எல்போவில் வெயிட்டு கொடுத்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி ஆங்கிள் ஜாயினில் மட்டும்தான் பேலன்ஸ் கொடுக்கணும். கொடுத்துட்டு 10 to 15 seconds hold பண்ணணும். 3 ரிப்பிட்டேஷன்ஸ் திரும்ப திரும்ப பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் அவ்வளோதான். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மசில் டைட்னஸ் இருந்தாலும் குறையும், வீக்னஸ் இருந்தாலும் அதை ஸ்ட்ரென்தன் ஆகும். ஓகேவா? யார் யாருக்கெல்லாம் இடுப்பில் வந்து வலி இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? அதே மாதிரி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த இடுப்பில் சவுண்டு கேட்குற வீடியோ போட்டிருக்கோம். அதாவது இடுப்பில் வந்து ஸ்னாப்பிங் ஹிப் சின்ரோம் அப்படின்ட்டு ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது இடுப்பில் வந்து ஒரு சொடக்குழுகிற மாதிரி நடக்கும் போதெல்லாம் சொடக்குழுகிற மாதிரி உராயிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரி ஃபீல் கிடைக்கிறவங்களுக்கு நம்ம முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க லிங்க்கு கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா செக் பண்ணி பாருங்கள், நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதே மாதிரி பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ROYAL-PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And then bye.